ஏன்னா ஆன்மீகத்தில் இந்த சமூகம் யாருன்றது எல்லா சமூகம் பார்த்துட்டு இருக்குது. இன்றைக்கி நேரடியாக நம்மளோட ஒவ்வொரு ஊடகங்கள்லையும் நம்ம பதிவு செஞ்சுட்டு இருக்கிறோம், எல்லா ஊடகங்கள்லையுமே. அப்போ இதுலேருந்தே தெரியுது ஆன்மீக தளத்தில் நம்ம மீண்டும் வந்து அதில் இயங்கணும் அப்படின்றத கேட்டுக்கிறேன். அப்புறம் இந்த திமுக அரசு, திமுகன்னு சொல்ல முடியாது, பொதுவாக இந்த திராவிட கட்சியில் வந்தாலே வந்து தொடர்ந்து தென் மாவட்டங்களில் படுகொலை, அதுவும் குறிப்பாக தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் வந்து படுகொலை அரங்கேற்றப்படக்கூடிய. இப்போ உதாரணத்துக்கு நம்ம ஒன்று இந்த விஷயத்தில் மென்ஷன் பண்ணோம். அதாவது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தில் யாராவது ஒருத்தவங்க படுகொலை செய்யப்பட்டாங்க அப்படின்னா இந்த வழக்கில் மிஞ்சி போனால் காவல்துறை வந்து ஒரு 6 பேரை வந்து எஃப்ஐஆர் பதிவு பண்ணுவாங்க, மிஞ்சி போனால் ஒரு 8 பேர் பதிவு செய்வாங்க. நேற்றைய முன்தினம் மறவர் சமூகத்தில் ஒரு இறப்பு ஒன்று நடந்திருக்குது. அதில் 48 பேர் மீது வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து வழக்கு பதிவு செஞ்சுருக்காங்க. அது யார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சமூக ஆர்வலாக செய்யக்கூடிய நம்ம தங்கச்சி நந்தினி மல்லத்தியோட கணவர் மச்சான் ஐயப்பன் அவர்கள் வந்து கை செஞ்சு கொண்டு போயார். அவர் இந்த வழக்கிலே இல்லை, அவர் இந்த மாதிரி இதில் விட்டு கிட்டத்தட்ட 5 வருஷத்துக்கு மேலே அவர் மேலே எந்த வழக்குமே இல்லை, சம்பந்தமே இல்லாமல் காவல்துறை வந்து திணிச்சு விடுது. அவர் இதெல்லாம் இல்லாமல் விட்டு அதை வெளியில் வந்துட்டாங்க. அப்போ இதே மாற்று சமூகத்துக்குன்னா 48 பேரை வந்து எஃப்ஐஆர் போடுற இதே காவல்துறை தேவேந்திர குல வேளாளர் சமூகம் இன்னைக்கு அண்ணன் ராமர் பாண்டியன்லேருந்து அன்பு தம்பி தீபக் பாண்டியன்லேருந்து முத்துமனவுலேருந்து இன்னும் தொடர்ந்து தென் மாவட்டங்களில் படுகொலை நடக்குது. ஏன் இந்த காவல்துறை தேவேந்திர குல வேளாளர் சமூகத்திற்கு மட்டும் இப்படி ஒரு அநீதியை வந்து நீங்கள் விளைவிக்கிறீங்க? என்ன அந்த சமூகம் உங்களுக்கு பண்ணுச்சு? ஒரு இளைஞர் ஒரு சமூகத்தில் எழுச்சியாக இருக்கேன் அப்படின்னா அந்த இளைஞரை இனிமேல் தப்பு பண்ணக்கூடாதா அப்படின்னு ஒரு ஆட்டை கண்டித்து அனுப்பலாம். ரெண்டாவது முறை தப்பு பண்ணுறான்னா அடித்து கூட நீங்கள் அனுப்பலாம். மூணாவது முறை அதே தப்பாக செய்கிறானா அவன் மேலே நீங்கள் வழக்க போடலாம். ஆனால் சின்ன பேச்சுவார்த்தைக்கு போனாலே, ஏதாவது சின்ன ஒரு பேச்சு பேசினாலே அந்த இளைஞர் மேலே வந்து முதல்ல ஒரு கேஸை போட்டுறீங்க வழக்கை. அதுக்கப்புறம் மறுபடி வேறு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அந்த பையன் சம்பந்தமே இருந்திருக்காது, அந்த பையன் எங்கிட்டா இருந்திருப்பான், அந்த பையன் மேலே வந்து ஒரு வழக்கை வந்து போட்டுறது. அப்போ புட்டப்பு கேஸை போட்டு போட்டு ஒரு இளைஞனோட வாழ்க்கையை சீரழிக்கிறதே ஒட்டுமொத்த காவல்துறை நான் சொல்லலை, ஒரு சில காவல்துறையை நான் சொல்கிறேன். ஏன்னா இந்த காவல்துறையில் எத்தனையோ நல்ல உள்ளங்கள் இருக்காங்க, ஒரு சில காவல்துறையை நான் சொல்கிறேன். ஏன் உங்களுக்கு இந்த வன்மம், இந்த சமூகத்து மீது மட்டும் உங்களுக்கு ஏன் இவ்வளோ ஒரு வன்மம் இருக்குது?
நீங்கள் காவல்துறை வந்து இன்னைக்கு அந்த யூனிஃபார்ம் போட்டிருக்கீங்க அப்படின்னா சாதி மதம் இனங்கள் கடந்து நீங்கள் வேலை செய்யணும். அதுக்குள்ளே எப்படி உங்களுக்குள்ள அந்த எண்ணங்கள் வருது? தப்பு பண்ண யாராக இருந்தாலும் கண்டிங்க, தண்டிங்க, வேணான்னு சொல்ல வரல. இப்போ நாங்கள் சொல்கிறது அதான். முதல் நடந்த பிரச்சனைக்கு 48 பேர் மேலே வழக்கு போடுறதுக்கு என்ன காரணம்? பாவம் நந்தினி மேலத்தையும் ஒரு பையனை வச்சுக்கிட்டு அது சாமி ஏதோ சமூக பணிகள் செஞ்சுட்டு இருக்குது. இப்போ நீங்கள் அவரோட கணவரத்துக்கு உள்ள வச்சு என்ன எண்ணற்ற பேர் இளைஞர் சொல்லிட்டே போகலாம். ஏன்னா அந்த பெண்ணு ரொம்ப வருத்தப்படுது, சமூகத்தில் இயங்க முடியல, என்னோட சமூக வேலை வந்து இயங்கக்கூடாதுங்கிறக்காண்டி காவல்துறை திட்டமிட்டே இந்த பகுதியில் பண்ணுது அப்படின்றத தங்கச்சி வருத்தப்பட்டு சொல்லுது. அப்போ தொடர்ந்து தென் மாவட்டங்கள் நடத்தக்கூடிய படுகொலை காவல்துறைக்கும் தெரியும், இந்த அரசுக்கும் தெரியும், இது யார் எந்த மாதிரி கூலிப்படைகள் செய்துங்கிறது தெரியும். அவங்கள ஏன் கண்டிக்க மாட்டேங்குது? சட்டங்கிற எல்லாத்துக்கும் ஒன்று தானே, எல்லாத்துக்குமே அது வந்து சரியாக பயன்படுத்த வேண்டியது தானே. நாங்கள் காவல்துறைக்கு ஒரு வேண்டுகோள் வச்சுக்கிறோம் இந்த பொதுக்கூட்ட வழியாக, தயவு செஞ்சு தப்பு யார் செஞ்சாலும் எந்த சமூகம் செஞ்சாலும் தண்டிங்க, நாங்கள் வேணான்னு சொல்ல. ஆனால் அப்பாவி இளைஞர் மீது வந்து வழக்கில் பதிவு செஞ்சு அவங்களோட வாழ்க்கையை சீரழிக்காதீங்க. ஏன்னா எங்கள் சமூக இளைஞர்கள் வந்து இப்போ தான் படித்து கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறாங்க. இந்த இப்போ நல்ல கட்டப்பத்தி ஊர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா படிக்கக்கூடிய இளைஞர்கள் சம்பந்தமே இல்லை, வேட்டு போட்டது மறவர் சமூகத்தை சார்ந்த ஒரு சில இளைஞர்கள். ஆனால் வழக்குக்கு வந்து பிடிச்சிட்டு போனது தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் பாதிக்கப்பட்டவன் அவன், கை செஞ்சு கூட்டு போனது அவன். அதுக்கப்புறம் அண்ணன் தமிழ்மாறன், அண்ணன் ஜெயக்குமாரனே இவங்கெல்லாம் போய் பேசி அதெல்லாம் முடிச்சு அப்புறம் கொண்டு வராங்க. இப்போ யாரெல்லாம் அந்த சிக்கலை உருவாக்குனாங்களோ அவங்க மேலே வந்து 7 பேர் மீது வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க, அந்த மறவர் சமூகம் சார்ந்த இளைஞர். அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, தப்பு ஒருத்தன் பண்ணுறான், தப்பு பண்ணுறவனா தண்டிக்க மாட்டேங்கிறீங்க, தப்பு பண்ணாமல் ஏங்க இப்படி பண்ணுறீங்கன்னு கேட்குறவன் மீது வழக்கு போட்டீங்க அப்படின்னா இந்த சமூகம் இந்த மண்ணில் இருக்கணும்னு நினைக்கிறீங்களா, இல்லை நீங்கள் மட்டும் ஆதிக்கம் செலுத்தணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்றது இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது.